நீச்சல் உடையில் நடிகை jothikaவின் பழைய புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகின்றன. நடிகை jothika தமிழ் திரைப்படங்களில் ஒரு கனவு கன்னியாக வலம் வந்தவர். குஷி படத்தில் போட்ட ஆட்டத்தில் பெருவாரியான ரசிகர்களை தனக்காக வைத்திருப்பவர். இவர் நடிகர் சிவகுமாரின் மகனான நடிகர் சூர்யாவை காதலித்து வந்தார். இவர்களது காதலை நடிகர் சிவகுமார் ஆரம்பத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனினும் எப்படியோ ஒரு வழியாக சமாளித்த சிவகுமாரின் சம்மதத்தோடு இருவரும் திருமணமும் செய்து கொண்டு தங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்கள். தற்போது இவர்களுக்கு அஸ்திக்கு ஒரு மகனும் ஆசைக்கு ஒரு மகள் என 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். திருமணத்திற்கு பிறகு நடிப்பில் வெளிவந்த படங்கள் அனைத்துமே பெண்மையை மையமாக கொண்ட பெண்களுக்கு உத்வேகம் அளிக்கக்கூடிய கதைகளை மட்டுமே தேர்வு செய்து நடித்து வருகிறார் jothika. தமிழ் படங்களோடு நின்றுவிடாமல் மலையாள படத்திலும் தனது ரீஎன்ட்ரியை கொடுத்திருக்கும் jothika தற்போது மம்மூட்டியுடன் இணைந்து ஒரு படத்தில் நடிப்பதற்காக ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருப்பதோடு அந்த படத்திற்கான படப்பிடிப்புக்கும் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் நடிகை jothikaவின் திருமணத்திற்கு முன்பு பின்பு என கவர்ச்சி உடையில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் சில இணையத்தில் வெளியாகி தற்போது வைரலாகி வருகின்றன. இதனை பார்த்த ரசிகர்கள் அவரது அழகை வர்ணித்து கண்ணா பின்னாவென்று கருத்துக்களை ஒரு பக்கம் பதிவு செய்து வருகின்றனர். இதை சிவகுமார் பார்த்தால் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் நெட்டிசன்கள் கலாய்த்துட்டு வராங்க. நீங்கள் jothikaவை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.